வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி கிரகம் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசித்து ரெண்டரை ஆண்டு காலம் மீன ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த சனி பெயர்ச்சி மிக முக்கியமானதாகிறது. ரெண்டரை ஆண்டு காலமாக ரெண்டரை ஆண்டு காலங்கள் மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி ஜாதகரின் பூர்வ கர்ம வினை பொறுத்து இந்த ஜென்மத்தில் பலன் தரவல்லது என்று ஜோதிடம் இயம்புகிறது. போன ஜென்மத்தில் ஜாதகர் செய்த நல்ல கெட்ட கர்ம பலன்களை அனுபவிக்கும் வண்ணம் இந்த பிறப்பில் அவருக்கு கொடுப்பினையாக ஜ சனி கிரகம் பலன்களை பலன்களை வாரி வழங்க உள்ளது, தரவல்லது என்றால் மிகையாகாது. அதன் அடிப்படையில் சிம்ம ராசியினருக்கு சனி கிரகம் மீனத்தில் இருந்து எந்த மாதிரியான பலன்களை தருகிறது என்று பார்ப்போம். முதலில் ரெண்டரை ஆண்டு காலம் மீன ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருமுறை சனி கிரகம் வக்ரகதியில் சில காலம் சஞ்சரிக்கிறது. அதையும் கருத்தில் கொண்டும் ஆண்டு கிரகமான சனி கிரகத்தை கணக்கில் கொண்டும் இந்த பெயர்ச்சியின் பொழுது மீனத்தில் ஆறு கிரக கூட்டு சேர்க்கை அமைகிறது. அது ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இவையெல்லாம் கருத்தில் கொண்டு சிம்ம ராசியினருக்கு இது மாதிரியான பலன்கள் சனி பெயர்ச்சியை ஒட்டி ரெண்டரை ஆண்டு காலங்கள் மீன ராசியிலிருந்து சனி பகவான் தர இருக்கிறார் என்றால் மிகையாகாது. முதலில் சிம்ம ராசியினர் பிரத்யேகமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். முதல் முறையாக படியாக ஆரோக்கியம், தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். முழு உடல் பரிசோதனை செய்து கொண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை மருத்துவ ஆலோசனை பெற்று சரிவர பேணுங்கள். மேலும் சிலருக்கு உடல் நலம் குன்றியவர்கள் ஆபரேஷன் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வரக்கூடும். மேலும் வேலையை தக்க வைத்து கொள்ள சிம்ம ராசியினர் அதிகம் மெத்தனம் சிரமப்பட வேண்டியிருக்கும். வேலையில் சிலருக்கு இடமாற்றம், பணி நிமித்தம் காரணமாக வேற்றிட அலைச்சல், வேற்றிடங்களுக்கு சென்று வாழ வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் இந்த சனி பெயர்ச்சி தரவிருக்கிறது. தூரதேச பிரயாணம், குடும்பத்தில் குழந்தைகள் கல்விக்காக பிரிதல், மனைவி, குடும்பம், குழந்தைகள் என ஒவ்வொருவர் ஒவ்வொரு இடத்தில் அலைச்சல் திரிசலுடன் இருந்து சிரமப்படுதல் போன்றவையெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி சிம்ம ராசியினருக்கு தர உள்ள பலன்களாக இருக்கக்கூடும். மேலும் பணிச்சுமை, ஆரோக்கிய குறைபாடு, மூத்தோர் பாதுகாப்பு, ஆரோக்கிய மேம்பாடு, திடீர் மருத்துவ செலவுகள் ஆகியவற்றையெல்லாம் உற்று நோக்கும் பொழுது உங்கள் கடன் தொல்லை அதிகரிக்கும். நிறைய கடன் வாங்கக்கூடும். அண்டை அயலாருடன் மாமன் வகையில் பணியிடங்களில், அலுவல் செய்யும் இடங்களில் வியாபார ரீதியாகவும் வழக்குகள் உண்டாகக்கூடும். புரிதலற்று சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். திடீர் மருத்துவ செலவு, வீடு வாகன பராமரிப்பு செலவுகள், நண்பர், மனைவி, வியாபார கூட்டாளிகள், இளைய உடன்பிறப்புகள், பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்கள், மாமன் பங்காளி இவர்களிடமெல்லாம் உங்களுக்கு கருத்து வேற்றுமை, அவர்கள் சொல்லும் கருத்துக்களுக்கு உடன்பாடற்ற ஒரு நிலை, புரிதலற்ற தன்மை, குழப்ப நிலை, இதனால் சண்டை சச்சரவுகள், மன உளைச்சல்கள் என்றெல்லாம் இந்த வருகிற இரண்டரை ஆண்டு காலங்கள் இருக்கக்கூடும். குழந்தைகள் திருமணம், குழந்தைகளுக்கு வாரிசு கிட்டுதல், உங்கள் சந்ததி வளர்தல், கோவில் சமூக பணிகள், தர்ம காரியங்களில் ஈடுபடுதல் போன்றவற்றிலெல்லாம் சிறப்புற கவனத்துடன் செய்து முடிப்பீர்கள். குழந்தைகள் திருமணம், அவர்களுக்கு செய்ய வேண்டிய செலவுகள், திடீர் சுப செலவுகள், குழந்தைகள் வாரிசுகள் கிட்டி மகிழ்ச்சி, இவையெல்லாம் நடைபெறக்கூடும். கோயில் சமூக பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு சிறப்புற செயலாற்றி கௌரவ அந்தஸ்தை தேடிக் கொள்வீர்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்கள் கடமை தவறாமல் செலுத்தியும் சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் கண்டிப்புடனும் கராருடனும் ஒழுக்கமுடனும் உண்மைத்தன்மையுடனும் நடந்து கொள்வதால் சட்ட ரீதியாக வரும் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். குழந்தைகள் வெளிநாடு கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலைவாய்ப்பு என உள்நாட்டிலோ அல்லது வெளிநாட்டிலோ சென்று தங்கியிருக்கக்கூடும், அல்லது திருமணம் செய்து வெளிநாடுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடும். இப்படியாக சிலருக்கு வேற்றிட மாறுதல்கள் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கும். அதனால் குடும்பத்தில் உறுப்பினர்கள் ஒவ்வொருவர் ஒவ்வொரு திசையில் பயணித்து வேற்றிடம் நோக்கி சென்று வாழக்கூடும். சிலருக்கு சிம்ம ராசியினருக்கு திடீர் வேலை இழப்பு, திடீர் அவமான சங்கடங்கள், குடும்ப உறுப்பினர்களால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு சங்கடங்கள், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு, குடும்ப ஒற்றுமை பாதிக்கும் அளவுக்கும் குடும்பத்தில் குழந்தைகளுக்கு மன உளைச்சல் ஆகும் அளவிற்கும் சண்டை சச்சரவுகள், டிவோர்ஸ் போன்ற பிரச்சனைகள், எல்லாம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தரவல்ல பலன்களாக இருக்கக்கூடும். சிலர் நகை அடமான கடன் வைத்து கடன் பெறலாம். பூமி சிலர் விற்கக்கூடும். பூர்வீக வீடு சொத்துக்கள் சிலர் இழக்கக்கூடும். கடன் தொல்லையால் கை சில சொத்துக்கள் உங்களை விட்டு செல்லக்கூடும். சிம்மராசியினர் பிரதம் முக்கியமாக கணவன் மனைவி உடல் ஆரோக்கிய வகையில் திடீர் கோளாறுகள், திடீர் செலவுகள், மருத்துவ செலவுகள், வாகன விபத்து, அவப்பெயர் என்றெல்லாம் சந்நியாசி போன்ற ஒரு பிடித்தமற்ற வாழ்க்கையை நடைப்பணமாக சுற்றி வரக்கூடும். சிம்மராசியினர் பொறுமையுடன் உண்மையுடன் புரிதல்கள், நல்ல பிறர் கூறும் கருத்துக்கள், அனுபவஸ்தர்கள் வழிநடத்து அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் ஆகியவற்றையெல்லாம் ஏற்று நடத்தி கூற வரும் கருத்துக்கள் செவி சாய்த்து கேட்டு அதன் புரிதல் அதை அதை நன்றாக புரிந்து கொண்டு வழிபட் அதை அதன்படி நடப்பதால் உங்களுக்கு அநேக சிரமங்கள் குறையக்கூடும். நீங்கள் இந்த சிம் சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசியினர் நிதானம், பொறுமை, உண்மைத்தன்மை, ஒழுக்கம், சுய ஒழுக்கம், கடமை, உழைப்பு என நீங்கள் பட்டியலிட்டு வாழ்க்கையை நடத்த கற்றுக்கொள்ளுங்கள். அது இரண்டரை ஆண்டு காலங்கள் சனி உங்களுக்கு கொடுக்க வல்ல பலன்களை உங்கள் சனி கிரகம் ஜோதிட சாஸ்திரத்தில் மிக பெரிய தர்மவான், ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர், கட்டுப்பாட்டாளன், கடமையை சரிவர செய்பவர்களுக்கு நண்பராக இருப்பார் என்றெல்லாம் ஜோதிடம் இயம்புகிறது. அதனால் நியாயத்துடனும் கண்டிப்புடனும் உங்கள் வேலையிலும் பணி செய்யும் இடத்திலும் நல்ல ஒழுக்க சீலராக இருந்து கடமையை சரிவர செய்து எல்லாம் உண்மைத்தன்மையுடன் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வேலை, உங்களுடைய கௌரவ அந்தஸ்து, குடும்பம், உறுப்பினர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். அல்லது இந்த சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு அவர்களுடைய பூர்வ ஜென்ம கொடுப்பினையின்படி கொடுக்க வேண்டிய நல்லது கெட்ட கெட்டதுகளை ஈவு இரக்கமின்றி கொடுத்து உங்களை ஒரு வழிபடுத்தி விடுவார். எனவே குடும்ப ஒற்றுமை, உங்களுடைய சுய கௌரவத்திற்காக நல்ல ஆன்மீக பணிகளில் ஈடுபடுங்கள். கோயில் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று சனீஸ்வரன் பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு சென்றும் அருகில் உள்ள நவகிரக சன்னதிகளுக்கு சென்றும் பிரதோஷ சனி பிரதோஷ காலத்தில் சிவன் கோயில்களுக்கு சென்றும் வழிபாடு, அர்ச்சனை, ஆராதனை என்று நேர்மையாக இருங்கள். இறையை நாடுங்கள். கிரக தோஷங்களை விலக்கி குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, மாற்றுத்திறனாளிகளுக்கு தர்ம தானங்கள் செய்தல், அன்னதானம் செய்தல், இப்படியாக சனி கிரகம் பிரீத்தி அடையும் பட்சத்தில் உங்களுக்கு கிரகதோஷங்கள் விலகி சுப சுபீட்சமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மூத்தோர் ஆசி அவசியம். எனவே இந்த சனி பெயர்ச்சியில் மூ மூதாதையர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதிகளை சரிவர செலுத்தியும் ராமேஸ்வரம் போன்ற காசி போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று திதி கொடுத்து மூதாதையர்களுக்கு அவர்கள் சா அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும் வண்ணமும் உங்களை ஆசீர்வதிக்கும்படி மன்றாடியும் கேட்டுக்கொண்டும் இந்த சனி பெயர்ச்சியால் ஏற்படும் நல்லது கெட்டதுகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சனி மிகப்பெரிய உங்களுக்கு மிகப்பெரிய கல்வியையும் அனுபவத்தையும் ஒழுக்கத்தையும் உண்மைத்தன்மையையும் கற்றுக் கொடுக்க வல்ல கிரகமாக வலம் வருகிறது. எனவே இந்த மீன ராசியில் சனி பெயர்ச்சியாகி ரெண்டரை ஆண்டு காலங்கள் உங்களுக்கு தரவல்ல பலன்கள் இப்படியாக இருக்கக்கூடும். எனவே ஒழுக்கமாக இருந்து சிரமேற்கொண்டு தொழில்களை செய்து கவனத்துடன் பேசி உண்மைத்தன்மையுடன் அனைவருக்கும் உங்களுக்கும் உண்மைத்தன்மையுடன் இருந்து நல்ல புரிதலுடன் ஒழுக்கத்துடன் காரியங்கள் தாமதமாவதை உணர்ந்து பொறுமையுடன் நல்ல நேரம் வரும் வரை காத்திருந்து குடும்ப உறுப்பினர்கள் சுப நிகழ்ச்சிகளில் செலவுகள் செய்தும் கடன் நிவர்த்தியாகும்படியும் உண்மைத்தன்மையுடனும் தேவைக்கேற்ற செலவுகள் செய்தும் கட்டுப்பாட்டுடன் இருந்தும் எல்லாம் கற்றுக்கொண்டு அனுபவ வாழ்க்கை அனுபவித்து வாழ வேண்டிய ஒரு ரெண்டரை ஆண்டு கால தருணமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். எனவே இதை நன்றாக கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தரவல்ல பலன்கள் இப்படியாக இருக்கக்கூடும் என்று கருதுகிறேன். எனவே மிக நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் சுய ஒழுக்கம் மரியாதையெல்லாம் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். பிறர் கூறும் விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். அதன் உண்மைத்தன்மை புரிந்து ஒழுக்கமாக நேர்மையாக நடந்து தொழில் தொழில் என்று கடமையை ஆற்றி வியாபாரம் என்றால் நேர்மையுடன் செய்து லாபங்களை ஈட்டி முன்னேற பாருங்கள். நன்றி, வணக்கம்.